சோமாலியா மற்றும் எதியோப்பியாவைச் சேர்ந்த புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொண்டு வந்த படகு ஒன்று ஏமன் அருகே கடலில் மூழ்கியதில் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றி நாற்பது பேரை காணவில்லை என்றும் புலம்பெயர்வோருக்கான ஐ நா சர்வதேச அமைப்பு அறிவித்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சோமாலியாவின் வடக்கு கடற்கரையிலிருந்து சுமார் இருநூற்றி அறுபது சோமாலியர்கள் மற்றும் எதியோப்பியர்களை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா வழியாக படகு ஒன்று பயணித்துள்ளது. முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் பயணித்த நிலையில் அந்த படகு ஏமனின் தெற்கு கடற்கரையில் திங்கட்கிழமை மூழ்கியுள்ளது. இதில் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் காணாமல் போன நூற்றி நாற்பது பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. படகில் பயணித்தவர்களில் இதுவரை எழுபத்தி ஒரு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களில் மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புலம்பெயர்வோருக்கான ஐ நா சர்வதேச அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது அலி அபுனஜிலா, புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கான மற்றொரு நினைவூட்டலாக இந்த சம்பவம் அமைந்துள்ளது. அவசரமாக புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண்பதோடு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது என அவர் வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய கிழக்காப்பிரிக்க நாடுகளிலிருந்து வளைகுடா நாடுகளுக்கு புலம்பெயர்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏமனில் ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக உள்நாட்டு போர் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் அந்நாட்டிற்கு வரும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை இருபத்தேழாயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரமாக அதிகரித்துள்ளது. சுமார் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் புலம்பெயர்ந்தோர் தற்போது ஏமனில் உள்ளனர் என்று புலம்பெயர்வோருக்கான ஐ நா சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.